வணக்கம். கத்தாரின் பொருளாதார பல்வகைப்படுத்துதலுக்கான முயற்சிகள் 2022 FIFA உலகக்கோப்பை நடத்தியதன் மூலம் துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த உலகக்கோப்பை கத்தாரின் அடிப்படை உள்கட்டமைப்பை மேம்படுத்தியது. இதில் துறைமுகங்கள், சாலைகள், மெட்ரோ மற்றும் விமான நிலையங்கள் ஆகியவை அடங்கும். 2023ஆம் ஆண்டில் சுற்றுலா பயணிகளின் வருகை 2 மடங்கு அதிகரித்துள்ளது. மேலும் நாட்டின் உலகளாவிய நற்பெயர் உயர்ந்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் IMF அறிக்கையின்படி 2011 முதல் கத்தார் பெரும்பாலான உள்கட்டமைப்பு முதலீட்டின் மூலம் 5% செலவீனம் மட்டும் உருவாக்கியுள்ளது. இது ஹைட்ரோ கார்பன் அல்லாத துறைகளை விரிவுபடுத்துவது மற்றும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது போன்ற பல நன்மைகளை பெற்றுள்ளது. கத்தார் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான தொழிலாளர் பாதுகாப்பை மேம்படுத்தியுள்ளதுடன் இன்றைக்கு கஃபாலா அமைப்பை ரத்து செய்த முதல் வளைகுடா நாடாகும். மேலும் கத்தார் டிஜிட்டல் மயமாக்கல், தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் நடவடிக்கைகளில் முன்னேற்றத்தை செய்துள்ளது. மூன்றாவது தேசிய மேம்பாட்டு உத்தி கத்தாரின் நீண்டகால வளர்ச்சிக்கான சிந்தனைகளை மற்றும் முறைமைகளை விவரிக்கிறது. 2031க்கு முன்பாக கத்தார் தனது எண்ணெய் மற்றும் எரிவாயு வருவாயை மீட்டெடுக்கும் திறனுடன் இரட்டிப்பாக வளர்ச்சியை அடைய வாய்ப்புள்ளது. கட்டமைப்புகள், புதிய வருவாய்கள் மற்றும் வேலை வாய்ப்புகள் வழங்குவதன் மூலம் கத்தாரின் எண்ணெய் அல்லாத பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்து வருகிறது. குறிப்பாக வெளிநாட்டு முதலீடுகள், இலவச மண்டலங்கள் மற்றும் சீர்திருத்தங்கள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. மேலும் இதுபோன்ற தகவல் அறிய ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திலிருந்து SRK.